ஆத்யந்தமங்கலமஜாத சமானபாவம் ஆர்யம் தமி ஆர்யம் தமீஷமஜராமரமாத்மதேவம் பஞ்சானனம் பிரபல பஞ்ச வினோதசீலம் சம்பாவயே மனசி சங்கரமம்பிகேஷம். யதன்யோன்யாதிக்யம் விதிஹரிஹராணாம் விதததாம் புராணானாம் மாத்ஸ்யம் கதிமபிததௌ கல்பபிதயா ததப்ராமாண்யம் த்வன்மஹிம வச்சசாம் வக்தி வச்ச இதி அசப்யானாஸ்தானம் முகரயதி மோஹம் பசுபதே. நந்தா சுபத்ரா சுரபிசுஷீலா சுமனः சம்ஞாயை பஞ்சகோத்திரரூபாயை கபிலாயை நமஹ. நமோ கோப்ய ஸ்ரீமதேभ्यः சௌரபேயீभ्य ஏவ ச நமோ பிரம்மசுதாभ्यश्च பவித்ராभ्यो நமோ நமஹ. ஹரசரணம். சிவமகாபுராணத்தோட அந்த தொடர்ச்சியில முதல் சம்ஹிதையான முதல் பாகமான வித்யேஸ்வர சம்ஹிதையை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். வித்யேஸ்வர சம்ஹிதையில முதல் அத்தியாயம் பார்த்தோம். இப்ப ரெண்டாவது அத்தியாயத்துக்கு போறோம். முதல் அத்தியாயத்துல பிரயாக கஷேத்திரத்துல இருந்த மகர்ஷிகள் ஒரு ஸ்ரௌத்த கர்மாவை பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல அந்த யாகசாலைக்கு வந்த பௌராணிகரான பாத ரோமஹர்ஷனர் சூத்தர் ரோமஹர்ஷனர் கிட்டக்க கலியுகத்தோட குணங்கள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதை பத்தி வருத்தப்பட்டுண்டா. அதை சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இதுக்கான தீர்வு என்ன, கலியுகம் இவ்வளோ மோசமா இருக்கே, என்ன பண்ணினாக்கா கலியுகத்தோட இந்த துர்குணங்கள்லாம் வந்து லோகத்துல வந்து அதோட தாக்கத்தை குறைக்கலாம் அப்படின்னு அவ கேட்டுக்க சூத்தர் வந்து அதுக்கு பதில் சொல்றார். ரெண்டாவது அத்தியாயத்தோட தொடக்கம் சூத பௌராணிகரோட வாக்கியத்துல இருக்கு. சூத உவாச்ச, சூதர் பேச ஆரம்பிக்கிறார். சாது பிருஷ்டம் சா சாது பிருஷ்டம் சாதவோவஹ த்ரைலோக்கிய ஹிதகாரகம் குரும் ஸ்மிருத்வா பவேத் ஸ்நேகாத் வக்ஷ்யே தச்ருணுதாதராத்.
ஹே சாதுக்களே, நீங்க கேட்ட கேள்வி ஒரு ரொம்ப நல்ல கேள்வியா கேட்டிருக்கேள். நீங்க நீங்க எதை கேட்டிருக்கேள்னாக்கா, இந்த மூணு லோகங்களுக்கும் எது ஹிதத்தை உண்டாக்குமோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க கேட்டிருக்கேள். அதனால மனசுல குருவை நினைச்சிட்டு குருவை தியானம் பண்ணிட்டு நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கறத சொல்றார். வேதாந்த சாரசர்வஸ்வம் புராணம் சைவமுத்தமம் சர்வாகௌகோ சர்வாகௌகோத்தாரகரம் பரத்ர பரமார்த்ததம். இந்த சிவமகா புராணம் அப்படிங்கிறது எல்லா புராணங்கள்லையும் தலை சிறந்தது. வேதாந்த சாஸ்திரத்தோட சாரம் அனைத்தும் இந்த சிவமகா புராணத்துல இருக்கு. ஸ்ரீமத் அப்பைய தீட்சிதேந்திராலும் கூட தன்னோட சிகரிணி மாலா வியாக்கியானமான சிவதத்துவ விவேகத்துல சைவ புராணங்களை தான் எல்லா புராணங்களையும் காட்டிலும் பிரமாண மூர்தன்யமா வந்து சைவ புராணங்களை சொல்றார். அந்த சைவ இந்த புராண மூர்தன்யம்னா தலை சிறந்ததுங்கன்னா மூர்தன்யம் அப்படின்னு அர்த்தம். புராண மூர்தன்யம் மூர்தன்யமான புராணங்கள்ல சிவமகா புராணம் ரொம்ப தலை சிறந்தது. எல்லா பாப்பங்களையும் நாசம் பண்ணக்கூடிய அந்த ஒரு தன்மை இந்த சிவமகா புராணத்துக்கு இருக்கு. கலிகல்மஷ வித்வம்சி யஸ்மின் சிவயசப்பரம் விஜృంభతే சதா விப்ராஹ சதுர்வர்க்க பலப்பிரதம். கலியோட தோஷங்கள் என்னென்ன இருக்குமோ அதை எல்லாத்தையும் முற்றிலும் அழிக்கக்கூடிய தன்மை இந்த சிவமகா புராணத்துக்கு இருக்கு. பரமேஸ்வரனோட யசஸ் அனைத்து முழுக்க இந்த சிவபுராண சிவமகா புராணத்துல அடங்கி இருக்கு. இந்த சிவமகா புராணம் இருந்ததுன்னு சொன்னாக்க நாலு புருஷார்த்தங்களும் செழிப்பா வந்து வளரும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சதுர்வர்க்க பலப்பிரதம் நாலு புருஷார்த்தங்களையும் தரக்கூடிய அந்த தன்மை இந்த சிவமகா புராணத்துக்கு இருக்கு. தஸ்யாத்தியன மாத்திரேண புராணஸ்ய த்விஜோத்தமாக சர்வோத்தமஸ்ய சைவஸ்ய தேயாஸ்யந்தி சுசத்கதிம். இந்த சிவமகா புராணத்தை படி அத்தியன மாத்திரனே இதை படிக்கிறதுனால மட்டுமே ஹே த்விஜோத்தமாக அந்தணர்கள்ல தலை சிறந்தவாளா இருக்கக்கூடியவர்களே, சர்வோத்தமசிய சைவசிய எல்லா புராணங்கள்லயும் தலை சிறந்ததா இருக்கக்கூடிய அந்த சிவமகா புராணத்தை அத்தியனம் பண்றதுனால சத்கதியை வந்து அடைய போறா. யார் யாரெல்லாம் அந்த அத்தியனம் பண்றாளோ. தாவத் விஜృంభతే பாபம் பிரம்மஹத்யா புரஸ்ஸரம் யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜயத்யஹோ.
எப்ப வரைக்கும் சிவமகாபுராணம் உலகத்துல தலையோங்கி நிக்காம இருக்கோ அப்ப வரைக்கும் தான் வெவ்வேறு விதமான பாப்பங்கள்லாம் அதோட தலைய காட்டும். தாவத் கலி மகோத்பாதாக சஞ்சரந்தி சஞ்சரிஷ்யந்தி நிர்பயாக யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜகத்யோஹோ. இந்த உலகத்துல சிவமகாபுராணம் எப்ப வரைக்கும் உதிக்காம இருக்கோ அப்ப வரைக்கும் தான் கலியுகத்தோட வெவ்வேறு மகாபாத்தகங்கள் எல்லாம் சஞ்ச ஒரு துளி கூட பயமே இல்லாம சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும். இந்த சிவமகாபுராணம் அப்படிங்கிற புராணம் உலகத்துல தலையோங்கி நின்னுட்டுனாக்கா கலியுகத்தோட எந்த மகா பாத்தகங்களும் வந்து இருக்காது. தாவத் சர்வாணி சாஸ்திராணி விவதந்தே பரஸ்பரம் யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜெயத்யோஹோ. எல்லா சாஸ்திரங்கள்லாம் ஒண்ணுக்கொண்ணு முரண்பாடோட இருக்கும். யாவத் பர்யந்தம் சிவமகாபுராணம் தலையோங்கி நிக்காம இருக்கும். இதோட அர்த்த தாத்பரியமான அர்த்தம் என்னன்னாக்கா, சிவமகாபுராணம் வராத வரைக்கும் தான் வெவ்வேறு சாஸ்திரங்களை அத்தியனம் பண்ணிட்டு வாத பிரதிவாதங்கள்ல வந்து வித்வான்கள்லாம் இருப்பா. சிவமகாபுராணம் தலையோங்கி இருந்ததுன்னாக்கா லோகத்துல வெவ்வேறு வாத பிரதிவாதங்களுக்கெல்லாம் இடமே இல்லாம போகும் அப்படிங்கிறது அர்த்தம். தாவத் ஸ்வரூபம் துர்போதம் சிவஸ்ய மகதாமபி யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜெயத்யோஹோ. பரமேஸ்வரனோட ஸ்வரூபத்தை சம்பந்தமா ஒரு தப்பான புரிதல், பெரிய பெரிய மகாத்மாக்களோட ஸ்வரூபத்தை சம்பந்தமா ஒரு தப்பான புரிதல் வந்து எப்ப இருக்கும் அப்படின்னாக்கா, யாவத் பர்யந்தம் சிவமகா புராணம் தலையோங்கி நிக்காம இருக்கோ லோகத்துல அப்ப வரைக்கும் தான் பரமேஸ்வரனோட ஸ்வரூபத்தை சரியா புரிஞ்சுக்காம ஜனங்க இருப்பா. தாவத் யமபட்டாः க்ரூராः சஞ்சரிஷ்யந்தி நிர்பயாः யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜஹ ஜகத்யஹோ. யமனோட தூதர்கள்லாம் எப்ப வரைக்கும் ஒரு சின்ன துளி கூட பயமே இல்லாம லோகத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பான்னாக்க, யாவத் பர்யந்தம் சிவமகாபுராணம் தலையோங்கி நிக்காம இருக்கோ உலகத்துல அது வரைக்கும் தான் யமனோட கிங்கரர்கள்லாம் பயமே இல்லாம சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பா உலகத்துல. தாவத் சர்வபுராணானி பிரகர்ஜந்தி மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜகத்யஹோ. எல்லா புராணங்களும் தன்னோட பிரபாவத்தை காட்டின்னு இருக்கோம். எப்ப வரைக்கும்னாக்க சிவமகாபுராணம்ங்கிறது தலைய ஓங்கி எப்ப நிக்காம இருக்கோ அது வரைக்கும் தான் மற்ற புராணங்கள்லாம் தன்னோட பிரபாவத்தை காட்டிண்டு இந்த உலகத்துல இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். தாவத் சர்வாணி தீர்த்தானி விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி ஜகத்யோஹோ. எல்லா தீர்த்தங்களும் பரஸ்பரம் விவாதத்துல வந்து ஈடுபட்டு இருக்கும். யாவத் பர்யந்தம் சிவமகா புராணம்ங்கிறது தலைய ஓங்கி நிற்காம இருக்கோ இந்த உலகத்துல. அடுத்தது தாவத் சர்வே முதா மந்திராக விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி மஹீதலே. வெவ்வேறு தேவதாக்கள் மேல இருக்கிற மந்திரங்கள் எல்லாமும் பரஸ்பரம் வந்து விவாதத்துல ஈடுபட்டு இருக்கும். யாவத் பர்யந்தம் சிவமகாபுராணம் உலகத்துல தலையோங்கி நிக்காம இருக்கோ. அடுத்தது தாவத் சர்வாணி க்ஷேத்ராணி விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி மஹீதலே. இந்த உலகத்துல வெவ்வேறு க்ஷேத்திரங்கள்லாமும் பரஸ்பரம் விவாதத்துல ஈடுபட்டு இருக்கும். யாவத் பர்யந்தம் சிவமகாபுராணம் தலையை ஓங்கி நிற்காம இருக்கோ இந்த உலகத்துல. தாவத் சர்வாணி பீட்டானி விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி மஹீதலே. தாவத் சர்வாணி தானானி விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி மஹீதலே. தாவத் சர்வே ச தே தேவாः விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி மஹீதலே. தாவத் சர்வே ச சித்தாந்தாः விவதந்தே மஹீதலே யாவத் சிவபுராணம் ஹி நோதேஷ்யதி மஹீதலே. யாவத் சிவபுராணம் ஹி அஸ்ய சைவ புராணஸ்ய கீர்த்தன ஸ்ரவணாத் த்விஜாः ஃபலம் வக்தும் ந சக்னோமி கார்ஸ்ன்யேன முனிசத்தமாக. வெவ்வேறு பீடங்கள், வெவ்வேறு தானங்கள், தான தான கிரியைகள், வெவ்வேறு தேவதாக்கள், வெவ்வேறு சித்தாந்தங்கள், இது அத்தனையுமே எல்லாம் அனைத்துமே பரஸ்பரம் விவாதத்துல ஏறு ஈடுபட்டு இருக்கும். எப்ப வரைக்கும்னாக்க சிவமகா புராணம் எப்ப வரைக்கும் தலையை ஓங்கி நிற்காம இருக்கோ அப்ப வரைக்கும் தான் வெவ்வேறு விவாதங்கள்லாம் இருக்கும். சிவமகாபுராணம் அப்படிங்கிறது தலையை ஓங்கி நின்னாச்சுன்னாக்கா ஜகத்துல முழுக்க சாந்தி மட்டுமே தான் இருக்கும். அஸ்ய சைவ புராணஸ்ய ஸ்ரவண கீர்த்தன ஸ்ரவணாத்விஜாக இந்த சிவமகாபுராணத்தோட கீர்த்தனத்தினால, அதை பாராயணம் பண்றதுனால, அதுல இருக்கிற விஷயங்களை வந்து நாலு பேருக்கு சொல்றதுனாலையும் அதை சிரவணம் பண்றதுனாலையும் என்ன பலம் கிடைக்குமோ அந்த பலத்தை வந்து என்னால சொல்லவே சொல்ல முடியாது அப்படின்னு சூத பௌராணிகர் சொல்றார். அடுத்தது ததாபி தஸ்ய மாஹாத்மியம் வக்ஷ்யே கிஞ்சித்து தேன கிஞ்சித்து வோனகாஹ சித்தமாதாய ஸ்ருணுத வியாசேனோக்தம் புராமம. அப்படி இருந்தாலும் அப்படிப்பட்ட மகிமன இருக்கக்கூடிய இந்த புரா இருந்தாலும் இந்த புராணத்துக்கு அதோட மகாத்மியத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். உங்க அத்தனை பேரோட மனசையும் ஸ்திரப்படுத்திண்டு நான் சொல்ற விஷயத்தை கேளுங்க. ஏதத் சிவபுராணம் ஹி ஸ்லோகம் ஸ்லோகார்த்தமேவ ச யః படேத் பக்தி சம்யுக்தஹ ச பாபான் முச்சியதே க்ஷணாத். யார் ஒருத்தன் இந்த சிவமகாபுராணத்தை இதோட ஒரு ஸ்லோகத்தையோ இல்லாட்டி ஒரு பாதி ஸ்லோகத்தையோ அத்தியனம் பண்றானோ எல்லாம் பாபத்துல இருந்தும் விடுபட்டுடுறான். ஏதத் சிவபுராணம் ஹி யః பிரத்யஹம் அதந்திரிதஹ யதாசக்தி படேத் பக்த்யா சஜீவன் முக்த உச்சியதே. யார் ஒருத்தன் இந்த சிவமகாபுராணத்தை கொஞ்சம் கூட சலிச்சுக்காம ஒரு சோம்பேறித்தனமே இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நான் சக்திக்கு எவ்வளோ அத்தியனம் பண்ண முடியுமோ அவ்வளோ அத்தியனம் யார் ஒருத்தன் பண்றானோ ஜீவன் முக்தனா ஆயிடுவான். ஏதத் சிவபுராணம் ஹி யோ பக்தியார்ச்சயதே சதா தினே தினேஷ்வ மேதஸ்ய பலம் பிராப்னோத்ய சம்சயம். யார் ஒருத்தன் சிவமகாபுராணத்தோட அந்த நூலுக்கு நித்தியப்படி பூஜை பண்றானோ நிறைய ப பலம் அவனுக்கு கிடைக்கும். ஏதத் சிவபுராணய்யஹ சாதாரண பதேச்சயா அந்யத ஸ்ருணுயாத் சோபி மத்தோ முச்சியேத பாதகாத். இந்த சிவமகாபுராணத்தை so the top most benefit of Sivamahapuranam அப்படிங்கிறத பரமேஸ்வரன் அடையிறதுங்கிறது the top most benefit. So நிஷ்காமமா பண்ற பக்தியை விட்டுட்டு சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன காமனைகள்லாம் மனசுல இருந்ததுன்னாக்க, வீடு வாங்கணுங்கிற ஆசை இருக்கும் ஒருத்தருக்கு, கார் வாங்கணுங்கிற ஆசை இருக்கும் ஒருத்தருக்கு, அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகளும் இருந்துட்டு யாராவது ஒருத்தன் படிச்சான்னாக்கா சாதாரண பதேச்ச சின்னதா ஏதாவது ஒரு பலம் வேணும்ட்டு அந்த ஆசையிலையும் அவன் அதை சிவமகாபுராணத்தை படிச்சான்னாக்க அவனுக்கும் உயர்ந்த கதி கிடைக்கும். ஏதத் சிவபுராணையா நமஸ்குர்யாத தூரதः சர்வதேவார்ச்சன பலம் சப்ராப்னோதி ந சம்சய. சிவமகாபுராணத்தோட நூல் ஒரு இடத்துல இருக்குன்னாக்கா அந்த நூலுக்கு கிட்டக்க போயிட்டு யார் ஒருத்தன் அந்த நூலுக்கு நமஸ்காரம் பண்றானோ அவனுக்கு எல்லா தேவதாக்களையும் அர்ச்சனம் பண்ணின பலம் கிடைக்கும். ஏதத் சிவபுராணம் வை லிகித்வா புஸ்தகம் ஸ்வயம் யோ தத்யாத் சிவபக்தேப்யஹ தஸ்ய தஸ்ய புண்ணியபலம் ஸ்ருணு. யார் ஒருத்தன் இந்த சிவமகாபுராணத்துல எழுதி லிகித்துவாங்கிறது எழுதிட்டு ஆர் பிரிண்ட் பண்ணிட்டு இந்த புஸ்தகத்தை ஸ்வயம் தன்னோட கையினால சிவபக்தர்களுக்கு தானமா கொடுக்கறானோ அவனுக்கு என்னென்ன எப்படிப்பட்ட புண்ணியம் புண்ணியம் கிடைக்கும், அந்த புண்ணியத்தோட பலம் என்ன அப்படிங்கிறத அதை சொல்றேன் கேளுங்கோ. அதீதேஷு ச சாஸ்திரேஷு வேதேஷு வியாகிருதேஷு ச யத் ஃபலம் துர்லபம் லோகே தத் ஃபலம் தஸ்ய சம்பவேத். எல்லா சாஸ்திரங்களையும் அத்தியனம் பண்ணிட்டு, எல்லா வேதங்களையும் ஆறு அங்கங்களோட அத்தியனம் பண்ணிட்டு, எல்லா சாஸ்திரத்தோட பாஷ்யங்கள், வேதத்தோட பாஷ்யங்கள், இதெல்லாம் பாஷ்யத்தோட வேதங்களையும் சாஸ்திரங்களையும் யார் அத்தியனம் பண்றானோ அந்த அத்தியனத்தினால என்ன பலம் கிடைக்குமோ அதே பலம் சிவமகாபுராணத்தை படிக்கிறதுனால வந்து கிடைக்கிறது. பிரத்யக்ஷரம் து காயத்ரி புரஷ்சர்யா பலம் லபேத் இஹ புக்த்வாகிலான் காமான் அந்தே நிர்வாணதாம் ரஜேத். ஒரு ஒரு அக்ஷரத்தையும் விடாம நீ சிவமகாபுராணத்தை படிக்கிறதுனால காயத்ரி மந்திரத்தை புரஷ்சரணம் பண்ணின பலம் வந்து கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த லோகத்திலையும் எல்லா சுகங்களையும் அனுபவிச்சுட்டு எல்லா என்னென்னலாம் மனசுல அவனோட ஒரு என்னென்ன ஆசைகள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில முக்தியும் அடையறான் இதை அத்தியனம் பண்ணக்கூடியவன். உபோஷித சதுர்தஷ்யாம் ராத்திரௌ ஜாகரணான்விதஹ யః படேத் ஸ்ருணுயாத்வாபி தஸ்ய புண்ணியம் வதாம்யஹம். யார் ஒருத்தன் சதுர்தசி திதி அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா தூங்காம முழிச்சுட்டு இருந்துட்டு உபவாசம் பண்றானோ அவனுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றார். குருக்ஷேத்ராதி நிகில புண்ணியதீர்த்தேஷ்வனேகஷஹ ஆத்மதுல்ய ஆத்மதுல்ய தனம் சூரிய கிரகணே சர்வதோமுகே விப்ரேப்யோ வியாசமுக்கியேப்யः தத்வா யத் ஃபலமஷ்ணுதே தத் ஃபலம் சம்பவேத் தஸ்ய சத்யம் சத்யம் ந சம்சயः. குருக்ஷேத்திரம் போன்ற புண்ணிய க்ஷேத்திரங்கள் எல்லாம் அதே மாதிரி எல்லா புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு இந்த க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் வந்து க்ஷேத்ராட்டனம் பண்ணிட்டு என்னென்ன புண்ணியம் கிடைக்கிறதோ அதே மாதிரி சூரிய கிரகண காலத்தப்ப ஜபம் பண்றதுனால அந்த மாதிரி என்னென்ன புண்ணியம் கிடைக்கிறதோ அதே மாதிரி வியாசாச்சாரியர் போன்ற அந்தணர்களுக்கு ஒரு தானம் பண்ணினாக்கா அந்த பல அதுக்கு என்ன பலம் கிடைக்குமோ அந்த அத்தனை பலமும் சிவமகாபுராணத்தை அத்தியனம் பண்றதுனால கிடைக்கிறது. ஏதத் சிவபுராணம் ஹி காயத்தே யோப்யஹர்நிஷம் ஆக்ஞாம் ச தஸ் ஆக்ஞாம் தஸ்ய பிரதீக்ஷேரன் தேவா இந்திர புரோகமாக. யார் ஒருத்தன் இந்த சிவமகாபுராணத்தை ராத்திரியும் பகலுமா பாராயணம் பண்றானோ, கீயத்தைன்னா பாராயணம் பண்றானோ, ஸ்வர்லோகத்துல இருக்கிற தேவர்கள்லாம் கூட இவனோட வார்த்தைகளை ஆக்ஞையா எடுத்துண்டு இவனுக்கு கிங்கரர்களா ஆறா. ஏதத் சிவபுராணையா பఠன் ஸ்ருண்வன் ஹி நித்யசஹ யத்யத் கரோதி சத்கர்ம தத்கோட்டி குணிதம் பவேத். யார் ஒருத்தன் இந்த சிவமகாபுராணத்தை அத்தியனம் படிக்கவும் படிக்கிறான், கேட்கவும் கேட்கிறானோ, இதை ஸ்ரவணம் பண்ணிட்டு இதை அத்தியனம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு என்னென்ன நல்ல நல்ல கர்மாக்கள்லாம் பண்றானோ அவன் பண்ற சத்கர்மா ஒரு ஒரு நல்ல கர்மாக்கும் கோட்டி குணங்கள் இப்ப இருக்கிறதோட கோட்டி குணங்கள் வந்து ஜாஸ்தி ஆகும். சமாஹித படேத்யஸ்து தத்ர ஸ்ரீருத்ர சம்ஹிதாம் ச பிரம்மக்னோபி பூதாத்மா திரிபிரேவ தினைர் பவேத். ருத்ர சம்ஹிதையா அடுத்தது முக்கியமா எல்லா ஏழு சம்ஹிதைகள்லயும் ருத்ர சம்ஹிதைக்கும் கைலாச சம்ஹிதைக்கும் வந்து தனி வைசிஷ்டியம் இங்க வந்து இந்த அத்தியாயத்துல சொல்லியிருக்கு. அதே மாதிரி அந்த தாம் ருத்ர சம்ஹிதாம் யஸ்து பைரவ பிரதிமாந்திகே திரிபடேத் பிரத்யஹம் மௌனி சகாமான் அகிலான் லபேத். பைரவரோட மூர்த்திக்கு பக்கத்துல உட்காண்டு யார் ஒருத்தன் அஷ்டாங்க யோக அனுஷ்டானம் பண்ணிட்டு தாரணா, அதுல வந்து யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகாரம்னு சொல்லிட்டு ஆறாவது அங்கமான தாரணா, இந்த தாரணையோட அனுஷ்டானம் பண்ணிட்டு சிவமகா புராணத்தோட ருத்ர சம்ஹிதைய பாராயணம் பண்றானோ, மூணு நாள் அவன் பாராயணம் பண்றதுனால வேற எந்த பேச்சும் பேசாம எந்த பேச்சும் பேசாம சிவ இந்த ருத்ர சம்ஹித ருத்ர சம்ஹிதையோட பாராயணம் மட்டும் இருக்குங்கன்னு அந்த மாதிரி யாரு பண்றானோ, என்னென்னலாம் ஆசைகள் அவன் மனசுல இருக்கோ அதை அத்தனையுமே அடையறான். அடுத்தது தாம் ருத்ர சம்ஹிதாயஸ்து சம்பட்டேத் வடவில் சம்பட்டேத் வடவில் வடபில்வயோஹ பிரதட்சிணாம் பிரகுருவாணஹ பிரம்மஹத்யா நிவர்த்ததே. அதே மாதிரி ருத்ர சம்ஹிதைய யாரு ஆலமரத்துக்கு அடியிலையோ பில்வ மரத்துக்கு அடியிலையோ உக்காண்டு பாராயணம் பண்றானோ அவனுக்கு சமஸ்த பாபக்ஷயம் ஏற்படும். கைலாச சம்ஹிதா தத்ர ததோபி பரமாஸ்மிருதா பிரம்மஸ்வரூபிணி சாட்சாத் பிரணவார்த்த பிரகாஷிகா. கைலாச சம்ஹிதை ருத்ர சம்ஹிதையை காட்டிலும் இன்னும் சிறந்தது. அது ஏன்னா அந்த கைலாச சம்ஹிதை பிரம்மஸ்வரூபமாகவே இருக்கு. சாட்சாத் பிரம்மஸ்வரூபம் கைலாச சம்ஹிதை அப்படின்னு இந்த புராண வாக்கியம் வித்யேஸ்வர சம்ஹிதையில சூத பௌராணிகர் சொல்றார். ஏன் அப்படின்னாக்கா பிரணவார்த்த பிரகாஷிகா, பிரணவம், பிரணவத்தோட அர்த்தம் என்ன அப்படிங்கறத அதை சொல்லி கொடுக்கிற அது வந்து கைலாச சம்ஹிதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால கைலாச சம்ஹிதை பிரம்மஸ்வரூபமா இருக்கிறதுனால ரொம்ப சிரேஷ்டமான ஒரு நூல் கைலாச சம்ஹிதை. கைலாச சம்ஹிதாயாஸ்து மகாத்மியம் வேத்தி சங்கரஹ கிருத்ஸ்னம் ததர்த்தம் வியாசஷ்ச ததர்த்தம் வேத்மியஹம் த்விஜாஹ. கைலாச சம்ஹிதையோட மகாத்மியம் அத அது முழுமையா யாருக்கு தெரியும் அப்படின்னாக்கா சாட்சாத் பரமேஸ்வரன் பகவான் சங்கரருக்கு மட்டும்தான் அதோட மகாத்மியத்தை முழுக்க தெரியும். ததர்த்தம் வியாசஷ்ச, பகவான் வியாசாச்சாரியருக்கு பரமேஸ்வரனுக்கு தெரிஞ்சதுல ஒரு பாதி தான் தெரியும். பாதரா எழுத எனக்கு ரோமஹர்ஷனரான எனக்கு அதுலயும் இன்னும் பாதி தான் தெரியும். வியாசாச்சாரியருக்கு என்ன, என்னோட குருவான வியாசாச்சாரியருக்கு என்னென்ன தெரியுமோ அதுல பாதி தான் எனக்கு தெரியும். தத்ர கிஞ்சித் பிரவக்ஷ்யாமி கிருத்ஸ்னம் வக்தும் ந சக்யதே யத்ஞாத்வா தட்க்ஷணால் லோகஹ சித்தசுத்திம் அவாப்னுயாத். எவ்வளோ வரைக்கும் எனக்கு இந்த கைலாச சம்ஹிதையை தெரியுமோ, இந்த இந்த சிவமகாபுராணத்தை தெரியுமோ அவ்வளோ மட்டும் வந்து நான் சொல்றேன். கிருத்ஸ்னம் வக்தும் ந சக்கியதே, இந்த சிவமகாபுராணத்தை முழுமையா சொல்றதுக்கு வந்து கஷ்டம், அது பண்ண முடியாது. யத் ஞாத்வா தத்க்ஷணால் லோகஹ, இந்த சிவமகாபுராணத்தோட பிரதிபாத்தியமான அர்த்தத்தை தெரிஞ்சுன்றதுனால சித்தசுத்திம் அவாப்னுயாத், அதை படிக்கக்கூடிய ஒரு மனுஷன் சித்தசுத்தியை அடைஞ்சுடுறான். நனாசயதி யத் பாபம் சாரௌத்ரி சம்ஹிதா த்விஜாஹ தன்ன பஷ்யாம்யஹம் லோகே மார்கமாணோபி சர்வதா சிவேனோபனிஷத் சிந்து மந்தனோத்பா மந்தனோத்பாதிதாம் முதா குமாராயார்பிதாம் தாம் வை சுதாம் பீத்வா மரோ பவேத். ருத்ர சம்ஹிதை அப்படிங்கிறது எல்லாம் பாபத்தையும் அழிக்கக்கூடியது. அதே பரமேஸ்வரனே முருகனுக்கு கொடுத்த சம்ஹிதை இந்த ருத்ர சம்ஹிதைங்கிறது.
மாசமாத்திரம் சம்ஹிதாம் தாம் படித்வா முச்சியதே ததஹ. ஒரு மாச காலம் யார் ஒருத்தன் பாராயணம் பண்றானோ இந்த ருத்ர சம்ஹிதையா அவனுக்கும் முக்தி கிடைக்கிறது. துஷ்பிரதிகிரக துர்போஜ்ய துராலாபாதி சம்பவம் பாபம் சகிருத் கீர்த்தனேன சம்ஹிதா சாவிநாசயேத். துஷ்பிரதிகிரகம்ங்கிறது ஒரு தப்பான விதத்துல பணத்தை ஒரு வாங்கிக்கிறது. இப்போ ஒரு தப்பு பண்ற ஒருத்தன் கிட்ட இருந்து ஒரு கிஃப்ட் நம்ம வாங்கிக்கிறது, இல்லைன்னா தப்பான விதத்துல நம்ம வந்து ஏதாவது ஒரு பணம் சம்பாதிக்கிறது துஷ்பிரதிகிரகம். அதே மாதிரி துர்போஜம், எந்த ஒரு பொருள் சாப்பிடக்கூடாதோ, எதை சாப்பிடக்கூடாதுன்னு தர்மசாஸ்திரம் எதை சொல்லியிருக்கோ அந்த மாதிரி பொருளை சாப்பிடுறதோ அது வந்து துர்போஜ்யம் அப்படின்னு பேரு. துராலாபம் தப்பான பேச்சு, இது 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 இந்த எல்லா துஷ்கர்மானாலையும் என்னென்ன கர்மா வருதோ அது துஷ்பிரதிகிரக துர்போஜ்ய துராலாபாதி சம்பவம். அது அத்தனையும் இதனால வரக்கூடிய பாபம் அனைத்தும் ருத்ர சம்ஹிதைய பாராயணம் பண்றதுனால எல்லாமே அழிஞ்சு போயிடுறது. சிவாலயே பில்வவனே சம்ஹிதாம் தாம் படேத்துயஹ ச யத் பலமவாப்னோதி தத்வாச்சோபி நகோச்சரே. ஒரு சிவாலயத்துல உக்காண்டோ, வில்வ மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு வனத்துல உக்காண்டோ யார் ஒருத்தன் இந்த சம்ஹிதையை பாராயணம் பண்றானோ அவனுக்கு என்ன மாதிரி பலம் கிடைக்குங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. சம்ஹிதாம் தாம் படன் பக்தியா யஸ்ராத்தே போஜயே த்விஜான் தஸ்ய யே பிதரः சர்வே யாந்தி சம்போ பரம்பதம். யார் ஒருத்தன் ஸ்ராத்தத்துல பிராமணாளுக்கெல்லாம் போஜனம் பண்றதுக்கு முன்னாடி இந்த சிவமகாபுராணத்தை பாராயணம் பண்ணிட்டு ஏதோ யா எவ்வளவு பாராயணம் பண்ண முடியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு பிராமணாளுக்கு போஜனம் பண்றானோ அவனோட பித்ருக்கள் அத்தனை பேரும் ரொம்ப திருப்தி அடையறா. திருப்தியும் அடைஞ்சிட்டு பரமேஸ்வரனோட லோகத்தையும் போய் அடையறாவா அத்தனை பேரும். சதுர்தசியாம் நிராஹாரஹ யப் படேத் சம்ஹிதாம் சதாம் பில்வமூலே சிவசாட்சாத் சதேவ இஷ்ட பிரபூஜயேத். சதுர்தசி நாளன்னைக்கு எந்த உணவுமே எடுத்துக்காம யார் ஒருத்தன் இந்த சம்ஹிதைய பாராயணம் பண்றானோ ஒரு வில்வ மரத்தோட அடியில உட்காண்டு சாட்சாத் பரமேஸ்வரனோட ஸ்வரூபமாகவே அவனை வந்து உள்ள பார்க்கணும். அதே மாதிரி தேவர்கள்லாம் வந்து சாட்சாத் பரமேஸ்வரன் எப்படி பூஜை பண்ணுவாளோ அதே மாதிரி இவனையும் பூஜை பண்ணுவா அப்படிங்கிறது அர்த்தம். அப்யன்யா சம்ஹிதாஸ் தத்ர சர்வகாம பலப்பிரதாக உபே விசிஷ்டே விக்ஞேயே லீலா விஞ்ஞான பூரித்தே. இந்த ரெண்டு சம்ஹிதைகளும் ருத்ர சம்ஹிதை அண்ட் கைலாச சம்ஹிதை, இது ரெண்டு சம்ஹிதைகளும் ஏழு சம்ஹிதைகள், இது ரெண்டுக்கும் தனி வைசிஷ்டியம் உண்டு. சர்வகாம பலப்பிரதாக மற்ற சம்ஹிதைகளும் வந்து எல்லா சம்ஹிதைகளுக்கும் வந்து அந்த ஒரு பாவித்ரியம் இருக்கு. அது எல்லாமே என்னென்னலாம் நம்ம மனசுல ஆசைப்பட்டு இருக்கோமோ அது அத்தனையும் மற்ற சம்ஹிதைகளும் தரும். உபே விசிஷ்டே விக்ஞேய. ஆனா அப்படி இருந்தாலும் கூட அந்த ஏழு சம்ஹிதைகள்ல இந்த ரெண்டு சம்ஹிதைகள், ருத்ர சம்ஹிதை ரெண்டாவது சம்ஹிதையான ருத்ர சம்ஹிதை, அடுத்து அடுத்தது அஞ்சாவதான கைலாச சம்ஹிதை, இது ரெண்டுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. லீலா விஞ்ஞான பூரித்தே, பகவானோட லீலை வந்து ருத்ர சம்ஹிதையில இருக்கு. பகவானோட விஞ்ஞானம் சிவ சிவ ஞானம் அப்படிங்கிறது கைலாச சம்ஹிதையில இருக்கு. அதனால இது ரெண்டுக்கும் தனி வைசிஷ்டியம் உண்டு. ஸோ லீலா விஞ்ஞான பூரித்தைங்கிறது, லீலா அப்படிங்கிறது ருத்ர சம்ஹிதைக்கு பொருந்தும், விஞ்ஞானம் அப்படிங்கிறது வந்து கைலாச சம்ஹிதைக்கு பொருந்தும். அப்படி வந்து அர்த்தம் எடுத்துக்கணும் இங்க. ததிதம் சைவமாக்கியாத்தம் புராணம் வேத சம்மிதம் நிர்மிதம் தத் சிவேனைவ பிரதமம் பிரம்ம சம்மிதம். இந்த சிவமகா புராணம் சாட்சாத் இப்ப அது எப்படி இருக்குன்னாக்கா, பரமேஸ்வரனே வந்து அவரே தான் வந்து இந்த சிவமகா புராணத்தை கொடுத்திருக்கார். வேதத்துக்கு என்ன சிறப்பு இருக்கோ அதே சிறப்பு இந்த சிவமகா புராணத்துக்கும் இருக்கு அப்படிங்கிறது இந்த அதோ இதோட இந்த பாஷணத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த சிவமகா புராணத்தோட மகாத்மியம் எப்படி சொல்லியிருக்கார் சூத பௌராணிகர் அப்படிங்கிறது பார்த்தோம். மேற்கொண்டு அடுத்த கிளாஸ்ல என்னங்கிறத பார்ப்போம். இதோட மங்களாச்சரணத்தோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். வர்த்தந்தாம் சுகிதா பிரஜா வசுமதி ராஜன்வதி ஜாயதாம் வாச்ச சம்வனனாய ஜாக்ரது சதாம் சப்தார்த்ததாட்டங்கிதாः ஸ்வாயத்தேந்திரிய விருத்தய ஸ்ருதிமதாச்சாராரமந்தாம் புதாः பக்தி சம்புபராயணா பகவதி சர்வேஷு சம்பத்யதாம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ.